Namaskaram, Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி முன்னூற்றி பதிமூன்று, சிதம்பரம் ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய திருக்கோவிலை பத்தி பார்த்துட்டு வரோம். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான், மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள், ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம்பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூர்துமே. வியாகிரபாத மகரிஷியோடைய பிள்ளையான உபமன்யுக்கு சிவபெருமான் ஆச்சரியமான ஒரு லீலை பண்ணார், ஒரு திருவிளையாடல் பண்ணார். அந்த திருவிளையாடலுடைய சாட்சியாக இன்றளவும் ஒரு விஷயம் சிதம்பரத்துல இருக்கு, நம்ம கண்ணால பிரத்யக்ஷமா பார்க்கலாம். அதற்கு சாட்சியா இன்னி வரைக்கும் அது இருந்துட்டு வருது. அப்படி என்ன லீலை பண்ணார், அது என்ன அந்த விஷயம், அது எப்படி நம்ம என்ன பார்க்கலாம், எங்க பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கு நாம் அனுபவிக்க போகிறோம். ரொம்ப ஆச்சரியமான சில விஷயங்கள். நேற்றைக்கு என்ன பார்த்தோம்? இந்த வியாகரபாத மகரிஷிக்கும் வசிஷ்டருடைய தங்கை பெண்ணுக்கும் கல்யாணம் ஆகுது. ரெண்டு பேருக்கும் ஜம்முன்னு அழகா ஒரு குழந்தை பிறக்கிறது. அதுதான் உபமன்யு. குழந்தை வசிஷ்டருடைய ஆசிரமத்துல நாம் பிறந்து அங்கதான் வளர்றான். அங்க வசிஷ்டருடைய ஆசிரமத்துல காமதேனுடைய பாலை குடிச்சு அந்த குழந்தை வளர்றது. ஒரு நாள் இந்த வியாகரபாத மகரிஷி வசிஷ்டாசிரமத்துக்கு போய் தன்னுடைய பெண்டாட்டியையும் பிள்ளையும் மறுபடியும் தன் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றார் தில்லைக்கு. அப்படி கூட்டின்னு வந்ததுக்கு அப்புறம் குழந்தை ஒரு நாள் பசியால அழறது. ஏதேதோ பாலெல்லாம் கொடுத்து பார்க்கிறார். ஆனா அந்த பிள்ளை வேற எந்த பாலையுமே சாப்பிட மாட்டேன், எனக்கு காமதேனுடைய பால் தான் வேணும், அந்த ருசி இதுல இல்லை அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறது. இவர் என்னென்னமோலாம் பண்ணி பார்க்கிறார், எந்த காலத்திலையுமே வந்து அது ஒத்துக்கவே மாட்டேங்கிறது. எனக்கு காமதேனு பால் தான் வேணும், அந்த ருசி உள்ள பால் தான் வேணும்னு அழறது. இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே சிவபெருமான்கிட்ட வேண்டார். இதைத்தான் நம்ம நேற்றைக்கு அனுபவிச்சோம். இன்னைக்கு அதுலேருந்து பார்க்கணும். இந்த வியாகரபாத மகரிஷிக்கோ பிள்ளை எப்படி சமாதானம் பண்றதுன்னு தெரியல. இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், எங்க பார்த்தாலும் எங்கு நோக்கினும் எங்கு காணினும் சிவபெருமான் தான். அதனால சிவபெருமான்ட்டே சரணாகதி அடைகிறார். அப்பா, நான் எவ்வளவோ இந்த குழந்தைய சொல்லி பார்த்துட்டேன், குழந்தை கேட்க மாட்டேங்கிறது, அந்த காமதேனுடைய பாலைத்தான் கேட்கறது, அதை போன்னு ருசியுள்ள பால் தான் வேணுமா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, மாமனார் வீட்டுக்கு போய் அதை வாங்கிட்டு வரலாமா, அது தப்பாச்சே, சாஸ்திர விரோதமாச்சே, மாமனார் வீட்டுல போய் கையேந்து நிற்க கூடாதே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்ட்ட அழுது புலம்புறார் நம்மளுடைய வியாகரபாத மகரிஷி.
ஏன் சுவாமி, இந்த மாமனார் வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்கு, அங்கே போனால் சட்டுன்னு போனால் மாமனார் காமதேனு தூக்கி கொடுத்துட போறார். ஏன்னா இவரும் ஒரு பெரிய மகரிஷி, வசிஷ்டரும் ஒரு பெரிய மகரிஷி. ஒரு மகரிஷி இன்னொரு மகரிஷிக்கு ஒரு காமதேனுவை கூட கொடுக்க மாட்டார். அதுவும் சொந்த பேரனழரான்னு கேட்டால் வசிஷ்டர் உடனே காமதேனுவே தூக்கி கொடுத்துடுவார். ஜம்முன்னு கொண்டு வந்து வச்சு பாலை கொடுக்க வேண்டிதானே அப்படின்னு கேட்டா அது சாஸ்திர விரோதம். என்ன சாஸ்திர விரோதம்? மாமனார் வீட்டில் போய் கையேந்தி நிற்கிறது சாஸ்திர விரோதம். என்னமா சுவாமி நீங்களா ஏதாவது சொல்லலாமா அப்படின்னா, இது வந்து நளதமயந்தி கதையிலேருந்து ஆரம்பிக்கிறது. அங்கேருந்து எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. மாமனார் வீட்டில் போய் கையேந்தி நிற்கக்கூடாது. அதாவது மருமகன் வந்து மாமனார் வீட்டுக்கு சில நாட்கள் போகலாம், தப்பில்லை. ஜம்முன்னு மாமனார் மாமியார் கூப்பிட்டு வச்சு நல்லா விருந்தெல்லாம் பண்ணுவா, சௌக்கியமா இருக்கலாம், எப்படி இருக்கா சௌக்கியமா இருக்கலா அப்படின்னு கேட்டுட்டு உடனே திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு வந்துடணும். போய் ரொம்ப நாள் தங்குறதோ அவள்கிட்ட கையேந்தி நிற்கிறதோ கூடவே கூடாதுங்கிறது சாஸ்திரம். அவள் ரொம்ப நல்லவாளா இருந்தாலும் நம்ம போய் கையேந்தி நிற்க கூடாதாம். அதுக்கு எக்ஸாம்பிள் நளதமயந்திலேயே வருது. என்னன்னா, நளனும் தமயந்தியும் ரெண்டு பேரும் கடைசியில சொத்தெல்லாம் இழந்து போய் பிச்சைக்காராளா இருக்கா. அப்ப தமயந்தி சொல்றா, எங்க அப்பா வீட்டுக்கு வாங்கோ, எங்க அப்பா உங்களை ரொம்ப சௌக்கியமா பார்த்துப்பார். ஏன்னா நளன் அவ்வளோ பெரிய ராஜாவா இருந்தவன் பிச்சைக்காரனாயிட்டான், ரொம்ப சௌக்கியமா பார்த்துப்பார், உங்களுக்கு ஒரு குறை வராம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு நளன் மறுத்துடுறான். கூடவே கூடாது, சாஸ்திரம் சொல்றது மாமனார் வீட்டுக்கு போகக்கூடாது, மாமியார் வீட்டுக்கு நம்ம கௌரவமா இருக்கும்போது போகணும். நம்ம இப்படி ரொம்ப கீழ் மட்டத்துல இருந்துட்டு நமக்கு எல்லாம் போனதுக்கு அப்புறம் கையேந்தி அவர் வீட்டுல நிற்க கூடாதுன்னு நளன் சொல்றான். இதுக்கு ஒரு ஆச்சரியமான கதை ஒன்று இருக்கு சொல்றேன். ரொம்ப ரொம்ப சிரிப்பாகவும் இருக்கும், ரொம்ப நன்னாவும் இருக்கும் இந்த கதை. என்னன்னா, பாரவின்னு சொல்லி ஒரு ஒரு பொயட் ஒருத்தர் இருந்தான், ஒரு சம்ஸ்கிருத பண்டிதன், நல்லா பாட்டெல்லாம் எழுதுவான். அவனை ஊரே புகழும், எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடுவா, பாரவி பாரவின்னு. நம்ம காளிதாசன் மாதிரி பாரவின்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஊரே கொண்டாடுவா. ஆனா ஊர்ல அவன் அப்பா மட்டும் ரொம்ப மட்டம் தட்டின்டே இருப்பார் பிள்ளைய. நீ ஒண்ணுமே சரியே இல்லை, நீ லாயக்கே இல்லை, உன் கவிதைகள்லாம் மட்டமா இருக்குன்னு ரொம்ப மட்டம் தட்டின்டே இருப்பார். இந்த பாரவிக்கு ரொம்ப கோவம் வந்துடுத்து. பொறுத்து பொறுத்து பார்த்தா ஆனாலும் ரொம்ப கோவம் வந்துடுத்து. ஊரே நம்மளை கொண்டாடுறது, ச்சே அப்பா மட்டும் நம்மளை மட்டம் தட்டின்டே இருக்காளே எப்ப பார்த்தாலும்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, ரொம்ப பொறுக்க முடியாத நிலைமைக்கு போய் அப்பாவை தீர்த்து கட்டிடலான்னு முடிவே பண்ணிட்டான். அப்பா இருந்தாதான் நம்மளை மட்டம் தட்டுவா, அப்பாவோட சாப்டரையே நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், கிடுகிடுகிடுன்னு ஒரு நாள் மத்தியான வேளையில ஒரு பெரிய பாறாங்கல்லா எடுத்துண்டு தன்னுடைய வீட்டு மேல ஓட பிரிச்சு அந்த இடத்துல உட்காந்துக்கிறான். எதுக்கு தெரியுமா? அப்பா மத்தியானம் சாப்பிட வருவார், அப்பா எந்த இடத்துல உட்காந்து சாப்பிடுவார்னு அவனுக்கு தெரியும். அப்படி சாப்பிட்டுன்னு இருக்கும்போது தலையில பெரிய பாறாங்கல்லா போட்டு அப்பாவை கொன்னுடலாம் அப்படின்னு ரெடியா உட்காந்துருக்கான் பாரவி. எங்க ஓட்டுக்கு மேல பெரிய பாறாங்கல்லோட. அப்பா அதே போல வந்தார், கீழே உட்கார்ந்தார், சாப்பிட ஆரம்பிச்சார். நல்ல வேளைக்கு அவன் அம்மா பார்த்து ஒரு அப்பாட்ட ஒரு கேள்வியை கேட்டார்.
என்னன்னா, ஊரே நம்மள நம்மளுடைய பிள்ளைய வந்து ரொம்ப பெருசா புகழ்றா, நீங்க மட்டும் ஏன் நம்ம பிள்ளைய மட்டம் தட்டின்டே இருக்கேன்னு சொல்லி அம்மா வந்து அப்பா பார்த்து கேட்குறா. அப்பா சாப்பிட்டுட்டு இருக்கார். அந்த நேரத்துல கேட்குற அம்மா கேட்குறா. இந்த கேட்ட கேள்வி அந்த மேல உட்காந்துட்டு இருந்த பாரவி காதுல விழுந்துருத்து. அவன் கரெக்டா கல்ல போடலாம்னு நினைக்கும் போது அம்மா அந்த கேள்வியை கேட்டோடனே சரி அப்பா என்ன பதில் சொல்றாருன்னு பார்ப்போம், சாகறதுக்கு முன்னாடி கடைசி வார்த்தையாவது கேட்டுட்டு சா மண்ணை கொல்லுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பாரவி நினைச்சுண்டு அந்த கல்லை அப்படியே வச்சுன்னு கேட்கறான். அப்ப கீழே அப்பா சொல்றார், அடி போடி பைத்தியக்காரி, ஊரே புகழ்றது அவனை, நானும் சேர்ந்து புகழ்ந்தா அவனுக்கு கர்வம் ஏற்பட்டுடும், அப்புறம் அவனுடைய திறமை குறைஞ்சு போயிடும், அவன் எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியும்டி, அவன் அவ்வளோ ஆச்சரியமா கவிதை எழுதுவான், ஆனா நானும் சேர்ந்து புகழ்ந்தா அவனுக்கு ரொம்ப கர்வம் வந்து அவனுக்கு இருக்கிறதும் போயிடும். இன்னொன்னு சாஸ்திரம் சொல்றது அப்பா பிள்ளை எக்காலத்திலும் புகழவே கூடாதுன்னு, அதுக்காக தாண்டி புகழலை, இல்லாட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி, அவன் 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 தூங்குற நேரத்துலலாம் அவன் கவிதைகள்லாம் எடுத்து நான் படிப்பேன்டி அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாட்ட சொன்னான். இதை கேட்ட உடனே மேல பாரவிக்கு கண்லேன்னு தண்ணியே வந்துடுத்து. கிடு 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 கிடுன்னு கீழே இறங்கி வந்தான். அந்த ஒரு நிமிஷம் நல்ல வேலைக்கு அப்பா கே பேசினார், இல்லைன்னா அப்பா அங்கேயே சாப்டர் க்ளோஸ் ஆயிருப்பார். ஆனால் கிடு கிடு கிடுன்னு ஓட்டை ஓட்டை விட்டு இறங்கி கீழே வந்து இறங்கி அப்பா காலில் விழுந்து Namaskaram பண்றான். அப்பா தெரியாம தப்பு பண்ணிட்டேன்ப்பா, நீ ரொம்ப மட்டம் தட்டுறதுனால உன்னை கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டேன், உண்மையை ஒத்துன்ட்டான். அதுதான் அந்த மேன்மக்கள்னா அதுதான் அது, உன்னை நான் கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டேன், தெரியாம தப்பு பண்ணிட்டேன், இதுக்கு பிராயசித்தமே கிடையாது, ஏதாவது நீ ஒரு பிராயசித்தம் சொல்லு, நான் இந்த பாவத்துக்கு பரிகாரம் தேடிக்கிறேன்னு சொல்லி பாரவி அப்பா பார்த்து சொல்றான். அதுக்கு அப்பா சொன்னார், இதெல்லாம் ஒன்றும் இல்லடா, இதெல்லாம் சாதாரணம் தான், இது என்ன தப்பு பண்ணிட்ட திருந்திட்ட, இப்ப மன்னிச்சு மன்னிப்பு கேட்டுட்ட, சரி பரவாயில்ல போயிட்டு வா அப்படின்னார். அவன் விடாம திரும்ப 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 எனக்கு பிராயசித்தம் சொல்லு, பரிகாரம் சொல்லு, பரிகாரம் சொல்லுன்னு அப்பா போட்டு துணத்தி எடுக்க அப்பா அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்றார். என்னன்னா, நீ நேர கிளம்பி உன் மாமனார் மாமியார் வீட்டுக்கு போ, அங்க கொஞ்ச நாள் தங்கு, என்னைக்கு உன் மாமியார் இடது கையால உப்பள்ளி உன்னுடைய இலையில போடுறாளோ அன்னைக்கு உனக்கு பிராயசித்தம், உன் பாவம் தீர்ந்தது அப்படின்னு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னோம். பாரவிக்கு ஒண்ணுமே புரியல, இது என்னது, அப்பாட்ட பிராயசித்தம் கேட்டா மாமியார் வீட்டுக்கு போ, சாப்பாடு சாப்பிடு, இடது கையால் உப்பு போட்டோன்னே நீ கிளம்பி இங்க வந்துருன்னு சொன்னார், என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு கேட்டா இவனும் போனான். சரி அப்பா சொல்லிட்டாருன்னு சொல்லி நேரா மாமியார் வீட்டுக்கு போனான். மாமியார் ஆஹா மாப்பிள்ளை வந்திருக்காருன்னு சொல்லி ரொம்ப நல்லா பெரிய தலவாழையில போட்டு ஃபர்ஸ்ட் டே நல்லா சாப்பாடு போடுறான், அதை அறுசுவையும் வச்சு.
அன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்டான், திருப்பி நைட்டு படுத்தான். நைட்டு நல்லா சாப்பாடு போட்டான். அடுத்த நாள் காலையில பார்த்தா மாமியார், இவன் என்ன இங்கேயே இருக்கான் அப்படின்னு சொல்லி இலை சைஸ் கொஞ்சம் சின்னதாச்சு, கொஞ்சம் சாப்பாடு, அதாவது கொஞ்சம் ஐட்டம்ஸ் மட்டும் போட்டா. அதுக்கப்புறம் மத்தியானம் உட்காந்து சாப்பிட்டான், இன்னும் கொஞ்சம் இலை சின்னதாச்சு. இது என்னது ரெண்டு நாளா இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கானே என்ன அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்து இலை சைஸ் சின்னதாயிண்டே வருது, ஐட்டமும் சின்ன கொஞ்சமாயிண்டே குறைச்சுட்டே வருது. மூன்றாவது நாள் நாலாவது நாள் அடுத்து மாமியார் பார்த்தா, ஆஹா இவன் இங்கேயே டேரா போட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா, மாப்பிள்ள இனிமே நீங்க மட்டும் தனியா சாப்பிடாதீங்க, நானும் உங்க கூட சேர்ந்தே உட்காந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு மாமியார்காரியும் பக்கத்துலேயே உட்காந்து மாப்பிள்ளை பக்கத்துல சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இப்படியோ அது ஒரு ரெண்டு நாள் போச்சு. ஏழு எட்டு நாள் ஆச்சு. பாவி பாரவி வந்து மாமியார் வீட்லயே இருக்கான். அவ இப்ப பார்த்தா கிழிச இலையை போட ஆரம்பிச்சிட்டா. இனிமே தான் இந்த தண்டச்சோறு வீட்டுல வந்து உட்காந்துருக்கு, இதுக்கு என்ன இலை இலை வேண்டி கிடக்குன்னு சொல்லி கிழிச சோறு கிழிச இலையை போட்டு கடைசியா ஒரு ராத்திரியில உட்காரும் பொழுது பழைய சாப்பாடை கொட்டி பழைய சோறை கொட்டி அதுக்கு மேல மோரை கொட்டி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மாமியாரும் பக்கத்துல உட்காந்து மாப்பிள்ளையும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றா. அப்ப பாரவி பார்த்தான், சே இப்படி கடைசியில் நம்ம மோருஞ்சாத நிலைமைக்கு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த மோரும் சாதத்தை வாயில் எடுத்து வைக்கிறான். ஆனா இதுக்கு வந்து உப்பு இருந்தா சௌக்கியமா இருக்கும், இந்த சாப்பிட முடியல, உப்பு இருந்தா பரவாயில்லையோ அப்படின்னு சொல்லி மாமியார் கறியை கேட்கறான், உப்பு இருந்தா போடே அப்படின்னு. அவ என்ன பண்றா, அவ சாப்பிட்டுன்னு இருக்கா, இடது வலது கை வச்ச கை, இடது கையில தான் இது ஏதாவது தொட முடியும் இப்ப. அதனால என்ன பண்றா, உனக்கு உப்பு ஒரு கேடா, பத்து நாளா மாமியார் வீட்லயே இருக்கானே அப்படின்னு சொல்லி என்ன பண்றானா, இடது கையால அப்படியே அந்த உப்பு டப்பா கொண்டு போய் பை அந்த மாப்பிள்ளையோட இலையில கொட்டுறா. அவ்வளவுதான், விடுதலை விடுதலை விடுதலைன்னு பறந்து அப்பா பரிகாரம் ஆயிடுத்து. இப்ப புரிஞ்சதா, ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தா பரவாயில்ல, மானம் தக்க வச்சுக்கலாம். ஆனா பத்து நாள் பதினஞ்சு நாள் இருந்துட்டே இருந்தா மானம் கப்பலேறி போய் அது எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடும்னு இப்பதான் புரிஞ்சுட்டனால அப்பா பரிகாரம் ஆயிடுத்துன்னு சொல்லி பாரவி வந்தான்னு கதை. ஆக மொத்தத்துல இவ்வளோ கொடுமை இருக்கு இதுல, இந்த மாமியார் வீட்டுல தங்கறதுல. அப்ப இந்த வியாகரபாத மகரிஷி பாக்குறார், ஐயோ இப்படி மாமனார் வீட்டுல போய் கையேந்தி நிக்கலாமா, தப்பாச்சேன்னு சொல்லி சிவபெருமான வேண்டார், கதறார். சிவபெருமானுக்கு அப்படியே துடிக்கிறது நெஞ்சம். அந்த மாதிரி தானே சீர்காழியில் ஒரு குழந்தை அழுதது, அதுக்கு தானே அம்பாள் ஞானப்பால் ஊட்டினா. அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு உபமன்யு அழறானேன்னு சொல்லி அப்படி மனசு உருகி வந்து உடனே என்ன பண்றார், சட்டுன்னு பாற்கடலையே அனுப்புறார். அதாவது பால் கேட்ட குழந்தைக்கு சாக்ஷாத் பால் கடலையே பொங்க வைக்கிறார். எங்க பொங்க வைக்கிறார்? அந்த வியாகரபாத மகரிஷி வீட்டுக்கு பக்கத்துல ஒரு குளத்துல பாற்கடலை பொங்க வைக்கிறார் சிவபெருமான். அப்படியே குபு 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 குபுன்னு அந்த இடத்துல பாற்கடலா பொங்குறது. நீ பால் தாண்டா குழந்தை கேட்ட, காமதேனு பால் என்ன, அதெல்லாம் என்ன ருசி, அதை தாண்டி உனக்கு அமிர்தம் மாதிரி ஒரு ருசியை காட்டுறேன். ஏன்னா பாற்கடலை கடைஞ்சுதான் அமிர்தம் வந்தது.
அமிர்தமே பாற்கடலுடைய பை ப்ராடக்ட்னா பாற்கடல் எந்த அளவுக்கு டேஸ்டியா இருக்கும்னு பாருங்க. உனக்கு காமதேனு பசு என்னடா அது கொடுக்குறா, நான் உனக்கு பாற்கடலையே தரேன்னு சொல்லி சாக்ஷாத் சிவபெருமான் என்ன பண்றார், அந்த குளத்துல குபு குபு குபுன்னு பாற்கடலை பொங்க வைக்கிறார். அந்த குழந்தைக்கு அவ்வளோ சந்தோஷம். அதை விட வியாகிரபாத மகரிஷிக்கு அவ்வளோ சந்தோஷம். தாயுமாய் தந்தையுமானாயே இவ்வளோ உனக்கு கருணையா அப்படின்னு சொல்லி அந்த பாற்கடல்ல இருந்த பாலை கொண்டு போய் குழந்தைக்கு கொடுக்கிறார். குழந்தை அவ்வளோ சந்தோஷப்படுறான். இதுல ஒரு சின்ன கேள்வி என்னன்னா, எங்கேருந்து சிவபெருமான் திடீர்னு எங்க பாற்கடல் எங்க வந்தது அப்படின்னா, அதுக்கு நம்ம முன்னாடி ஒரு கதை பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? அதாவது இந்திரன் வந்து ஒரு பூஜை பண்றான், சூன்ய சயன விரதம்னு ஒரு பூஜை பண்றானே. அந்த நேரத்துல எங்க பண்ணா, மகாவிஷ்ணு வந்து அந்த தில்லையில பாற்கடலோட வந்து படுத்துக்கிறார். அந்த பெருமாளுக்கு தான் அசூன்ய சயன விரதம்னு சொல்லி இந்திரன் வழிபட்டான். அப்ப அந்த பெருமாள் வச்சிருந்த பாற்கடலை பாக்குறார், என் குழந்தை அழறது, உங்களுக்கு சயனத்துக்கு பாற்கடல் வேணுமா குடுங்கோன்னு சொல்லி அந்த பாற்கடலை கிடு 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 கிடுன்னு வாங்கி அந்த இடத்துல இருந்து ஃபுல்லா ரொப்புறார். அந்த குழந்தை அதை சந்தோஷமா ஆனந்தமா சாப்பிட்றான். இந்த விஷயத்துடைய சாட்சியாக இன்று வரை சிதம்பரத்துல அந்த பாற்கடல் பொங்கிய குளம் இருக்கிறது. அதுதான் அழகே. எங்க இருக்கு? அதே அந்த ஆத்மநாத சுவாமியுடைய கோவிலுக்கு பக்கத்துல. ஆத்மநாத சுவாமி தான் வியாகரபாத மகரிஷியுடைய பர்ணசாலை. அந்த பர்ணசாலையிலேயே தான், அதுக்கு பக்கத்திலேயே தான் இன்று வரை திருப்பாற்கடல் அப்படிங்கிற பெயரோட அந்த குளம் இருக்கு. அது ஒரு பல மகானுபாவர்களால மறுபடியும் அது கிடைச்சது. ஏன்னா அதை ஒரு ஸ்கூல் என்க்ரோச்மெண்ட் பண்ணி அந்த குள குளத்தையே நல்லா ஆக்கிரமிச்சு ஃபுல்லா மண்ணை போட்டு மூடி அந்த குளம் இருந்த இடமே இல்லாம பண்ணிவிட்டா. கடைசியில சில மகானுபாவர்கள்லாம் சேர்ந்து அந்த குளத்தை வந்து மறுபடியும் அதை தோண்டி எடுத்து அதை படிக்கட்டெல்லாம் சீரமைச்சு அந்த குளம் இன்று வரை அழகா இருக்கு. எங்க இருக்கு? வேங்கையன் தெருவுன்னு சொல்லி அந்த ஆத்மநாத சுவாமி கோவில் இருக்கு தெரியுமா? அந்த கோவில் அந்த தெருவோடைய முக்குல தான் இருக்கு அந்த குளம். சிதம்பரத்தினுடைய வடக்கு பக்கத்துல தில்லைக்காளியம்மன் கோவில் போகும் வழியிலே இருக்கிறது இந்த குளம். இந்த குளம் ரொம்ப சின்ன குளம் தான். ஆனா இந்த குளத்துக்கு பேரே திருப்பாற்கடல். அந்த மக்கள் கேட்டாலும் சொல்லுவா திருப்பாற்கடல் குளம் எங்க இருக்குன்னு. தண்ணி இல்லை, ஆனா குளம் மட்டும் நல்லா ஜம்முன்னு இருக்கு. அந்த காலத்துல பால் வந்தது, இப்ப தண்ணி கூட இல்லை. அது என்னைக்காவது ஒரு நாள் மறுபடியும் சிவபெருமான் பாலோ நெய்யோ வர வைப்பார் போல இருக்கு, பார்க்கலாம். ஆனா ரொம்ப ஆச்சரியமா அந்த திருப்பாற்கடல் குளம் அந்த சாட்சியா சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் வந்தது சத்தியம், இது அத்தனை பேரும் பாடுறா. எவ்வளோ தேவாரங்கள்ல இந்த பாட்டு இருக்கு தெரியுமா? திருவாரூர் தேவாரத்தை பாடும் பொழுதுலாம் இந்த பாற்கடல் கொடுத்த அந்த இன்சிடென்ட்டை சொல்றா.
எதோ என்னென்னமோ ரெஃபரன்ஸ்லாம் இந்த பாற்கடல் கொடுத்த அந்த திருவிளையாடலுக்கு இருக்கு. அப்படி தலைமேல தூக்கி வச்சு கொண்டாடுற ஒரு திருவிளையாடலை ரொம்ப ஆச்சரியமா சிவபெருமான் கருணையே வடிவான சிவபெருமான் தாயுமானவன் இங்கே பண்ணி காமிச்சாம். அந்த சாட்சியா இன்று வரை அந்த பாற்கடல் இருக்கு. அவசியம் எல்லாரும் போய் பார்க்கணும். ஒண்ணும் கிடையாது, ஒரு குளம், நாலு பக்கம் படித்துறைகள், ரொம்ப ஜம்முன்னு ரொம்ப அழகா அந்த குளம் இருக்கு. அந்த இடத்துல விழுந்து புரண்டு அழுங்கோ, பரமேஸ்வரா இந்த மாதிரிதானே எனக்கு அந்த குழந்தைக்கு அனுகிரகம் பண்ண, அதுல ஒரு திவலையாவது எனக்கு அனுகிரகம் பண்ணே அப்படின்னு சொல்லி விழுந்து புரண்டு அழுங்கோ. அப்படிப்பட்ட குளம் அது. அந்த குளத்தை நீங்க நன்னா சேவிச்சுப்போம். மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களோடு நாளைக்கு பார்ப்போம். நாளை சந்திப்போம்.